நில்லா உலகம். எல்லோரும் ஏதோ ஒரு அவசரத்தில்தான் இருக்கிறோம். நிதானமான மனிதன் சிலைகளில் மட்டும்தான் இருப்பான் போல. வண்டி பிடிக்க, பந்திக்கு முந்த, களையெடுக்க ஓட, வடகம் கொத்த வரும் காக்கையை விரட்ட, அடம் பிடிக்கும் குழந்தையை அடிக்க திரையரங்கிற்கு கும்பல் கும்பலாய். காலையில் கோப்புகளை நிதானமாக திறக்கும் அலுவலன் மாலையில் அவசரமாய் காட்டுகிறான் நாடாவை. காலையில் கோப்புகளை நிதானமாக திறக்கும் அலுவலன் மாலையில் கட்டுகிறான் அவசரமாக நாடாவை. ஊர் மின்தடை பற்றி எருமையாய் கிடக்கும் பொறியாளன் தன் வீட்டு மின்தடைக்கு வறுத்து எடுக்கிறான் கம்பிவட உதவியாளரை. பால் வண்டிகள் எப்போதும் தரையில் ஓடுவதில்லை. ஆம்புலன்ஸ் வண்டிகளின் அவசரம் போலவே ஓடுகின்றன இன்னோவா இன்னோவாக்கள். சிறுவர்கள் கூட்டமாய் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். சிறுவர்கள் கூட்டமாய் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் கிரிக்கெட் மட்டைகளுடன் சிறுமிகள் கொடுக்கா புள்ளி சேகரிக்க. இப்போதெல்லாம் சேரி வீதிகள் கூட சென்னை வீதிகளாகத்தான் தெரிகின்றன. ஏதோ ஒரு இருசக்கர வாகனத்தின் இளைஞர்கள் அவசர அவசரமாய் நின்ற இடத்தில் இல்லை. மையற்கல்கள் கூட சாலையோடு ஓடிக்கொண்டேதான் இருக்கின்றன. பாலூட்டக்கூட அவகாசம் தரு பாலூட்டக்கூட அவகாசம் தருவதில்லை இப்போதெல்லாம் மரணங்கள் கூட. ஒன்றிரண்டு தட்டாம்பூச்சிகளுடன் எப்போதும் போல் நிதானமாக பேசிக்கொண்டிருப்பது என்னவோ ஊர் எல்லையில் உள்ள சுடுகாடு மட்டும்தான்.